ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டு குட்டீஸை குளிக்க வைக்கிறத தான் உங்ககிட்ட காட்ட போகிறேன். வீட்டில் யாருமே இல்லை அப்படின்னு வெளியே வந்து பார்த்தா 3 ஜனங்களுமே வெளியில தான் இருக்காங்க. பாருங்கள், சஃப்னா நிற்கிறா வெளியில். ஃபஸ்ட்டு எவ்வளோதான் வீடு க்ளீனாக இருந்தாலும் இங்கே சந்தில் பொந்தில் அவங்களுக்கு உட்காந்த மாதிரி இருக்காது. இங்கே பாருங்கள், தேடி எடுக்கணும். எங்கே பார்த்தா இங்கே தான் ஃபஸ்ட்னா மதர் கேட்டு. இவளுக்கு இன்றைக்கி குளிக்க வைக்கல, ஏன்னா இவளுக்கு கொஞ்சம் ஹீட்டிங்கில் இருக்கா, அதனால இன்றைக்கி இவளுக்கு குளிக்க வைக்கல. அவளையும் இவளையும் தான் குளிக்க வைக்க போகிறோம், குட்டீஸ் 2 பேரையும். அதுக்கு தான் இங்கே தேடி வந்தோம். ஒருத்தி கிடச்சிட்டா, இன்னொருத்தியை தான் தேடிட்டு இருக்கோம். இல்லை, ஏதாவது சந்தில் இருப்பா. பார்த்தீங்களா அந்த சந்துக்குள்ளே எப்படி இருக்கான்னு, தூசிக்குள்ளே இருக்காங்க மேடம். அவங்கள அப்படியே 2 பேரையும் அழைக்கா தூக்கிட்டு போயிட்டு அவங்கள குளிக்கிறதுக்கு ரெடி பண்ணணும். அதுக்கு ஃபஸ்ட்டு அவங்க கழுத்தில் இருக்கிற பெல்ட்டை வந்து கழட்டி எடுக்கணும். அதுக்கு தான் அந்த காலரை வந்து நம்ம இப்போ கழட்டுறோம். அதை கழட்டிட்டு அழகாக அழைக்கா தூக்கிட்டு போய் குளிக்க வச்சிட வேண்டியதுதான். கழட்டியாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு குளிக்க வைக்கிறது வந்து அப்னாவை. அப்னா தான் ரெடியாக இருக்காங்க குளிக்கிறதுக்கு. அவங்கள தான் இப்போ தூக்கிட்டு போயிட்டு குளிக்க வைக்க போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு குளிக்க வைக்கிறப்போ முதல்ல எடுத்த உடனேயே வந்து ஃபேஸ் எல்லாம் நனைச்சிடக்கூடாது. முகத்தில் தலையிலலாம் தண்ணி படாமல் தான் குளிக்க வைக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் குளிக்க வைக்கிறப்ப இந்த மாதிரி டப்புக்குள்ளே வச்சு குளிக்க வைங்க. அப்படி நீங்கள் குளிக்க வச்சிங்கன்னா அந்த வயிற்று பக்கம் உள்ள அழுக்கு, காலில் உள்ள அழுக்கெல்லாம் வந்து ஈஸியாக போகும். நீங்கள் குளிக்க வைக்கிறப்போ ரொம்ப கவனமாக அந்த முகத்தில் தலையில் தண்ணி படாமல் பார்த்துக்கோங்க. அப்படி முகத்துலேயும் தலையிலையும் தண்ணி பட்டுட்டுனா அதுக்கப்புறமா அவங்கள குளிக்க வைக்க விட மாட்டாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அவங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் கவனமாக வந்து குளிக்க வைங்க. நீங்கள் அதை டப்பில் வச்சு குளிக்க வைக்கும்போது கீழே உள்ள தண்ணி எல்லாம் அந்த கால் எல்லாமே வந்து அதில் அழுக்கு இருந்ததுன்னா அது அப்படியே போகும். அதுக்கப்புறமா நீங்கள் பாதியில் டப்பை எடுத்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து சோப்பு போடும்போதோ ஷாம்பு போடும்போதோ டேரெக்டாக ஷாம்பையோ சோப்பையோ அவங்க மேலே வந்து போட்டுறக்கூடாது. அது அப்படி போடுறது நல்லதில்லை. நம்ம அதனால் என்ன பண்ணணும்னா ஷாம்பையோ அல்லது சோப்போ நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து நீங்கள் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வச்சு நீங்கள் வந்து போடுங்க. அதுக்கப்புறமா வந்து உடம்புல வந்து அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து இதுக்காக ப்ரெஷ் ஒன்று இருக்குது. அந்த ப்ரெஷ் வந்து நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன் அந்த ப்ரெஷ் போட்டு தேய்க்கணும்னா சின்ன சின்னதாக அவங்களுக்கு வந்து பூச்சி உடம்புக்குள்ளே இருக்கும். அது எல்லா பூனைகளுக்கும் இருக்கும்னு சொல்ல முடியாது, சில பூனைகளுக்கு இருக்கும். அந்த மாதிரி பூச்சிகள்லாம் இந்த மாதிரி ப்ரெஷ் போட்டு நம்ம தேய்க்கிறப்போ அந்த குட்டி குட்டி பூச்சியெல்லாம் வெளியே வந்துடும். ஸோ அந்த மாதிரி ப்ரெஷ் வாங்கி நீங்கள் போட்டு தேய்ங்க. அந்த ப்ரெஷ் வந்து ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும், அவங்களுக்கு வலிக்கெல்லாம் செய்யாது. இப்போ தேய்க்கிறப்போ கொஞ்சம் ஹார்டாக தேய்க்கிற மாதிரி தெரியும், பட் ஆனால் அந்த மாதிரிலாம் இல்லை, அது ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறமா அவங்கள அந்த டப்புலேருந்து எடுத்துகிட்டு வெளியே நிற்க வச்சு இந்த மாதிரி குளிக்க வைக்கணும். ஃபுல்லாகவே உடம்பு ஃபுல்லாக நீங்கள் குளிக்க வச்சிங்கன்னா அமைதியாக இருப்பாங்க. ஆனால் முகத்துலேயோ தலையிலையோ மட்டும் தண்ணி விட்டுறாதீங்க. நீங்கள் தலையில் தண்ணி ஊற்றும் போது காதுக்குள்ளே தண்ணி போயிடுச்சுன்னா அது ரொம்ப பிரச்சனை. அதனால் காது உள்ளே தண்ணி போகாதபடி கவனிச்சுக்கோங்க. முகத்துலையும் நம்ம குளித்து முடிக்கிற வரைக்கும் தலையில் அல்லது முகத்து வழியாக வந்து தண்ணி போடக்கூடாது. இப்படி ஃபேஸில் நீங்கள் வந்து அழகாக கையை வச்சு தொடச்சி எடுக்கணும். முகத்தில் வந்து தண்ணி அப்படி ஊற்றிடாதீங்க.
இப்படி தொடச்சி அவங்க கண்ணில் இருக்கிற அழுக்கெல்லாம் அந்த மாதிரி தொடச்சி எடுத்துட்டு அப்புறமா ஃபுல்லாக நீங்கள் வந்து நல்லா இருக்கிற சோப்பு போட்டு சோப்பு அவ்வளவும் கரைஞ்சி போகிற வரைக்கும் நம்ம வந்து நல்லா குளிக்க வச்சிடணும். வயிற்று பக்கம்தான் Persian cats-க்கு நிறைய அழுக்கு இருக்கும். ஏன்னா அவங்க எப்போவுமே வயிற்றை கீழே வச்சு தான் படுப்பாங்க. நீங்கள் பார்த்தா தெரியும், கீழே படுத்துருக்கிறதெல்லாம் ரெண்டு காலை விரிச்சிட்டு அப்படியே வயிற்றை தரையில் வச்சு தான் படுத்திருப்பாங்க. ஸோ அந்த பக்கம் தான் ரொம்ப அழுக்கு இருக்கும். அதை நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துட்டு ஃபுல் தண்ணியை நம்ம வடித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் துடைக்க ஆரம்பிக்கணும். எல்லா தண்ணியும் வடித்து விட்டதுக்கப்புறமா நீங்கள் சாஃப்டான துணி போட்டு தொடைங்க. ரொம்ப ஹார்டான டவலில் வச்சு துடைக்காதீங்க. சாஃப்டான துணியை வச்சு நீங்கள் துடைச்சிங்கன்னா தான் முடி கொட்டாது. நம்ம ஹார்டான டவல் வச்சு துடைக்கும் போது முடி நிறைய கொட்டும். ஸோ ரொம்ப சாஃப்டான டவல் வச்சு ஈரத்தை அவ்வளோத்தையும் நீங்கள் துடைச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ஹீட்டரை வச்சு நம்ம காய வச்சுக்கலாம். அந்த ஈரம் போயிட்ட பிறகு நம்ம வந்து ஹீட்டரை வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து காய வச்சுக்கலாம். ஹீட்டரை வந்து ரொம்ப பக்கத்தில் வச்சு நீங்கள் இது பண்ணாதீங்க, கொஞ்சம் தள்ளி வச்சு நம்ம வந்து அவங்கள வந்து காய வச்சுக்கலாம். நல்லா வந்து நீங்கள் இதை பழக்கிட்டிங்கன்னா, அடிக்கடி பழக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து பேசாமல் பொறுமையாக தருவாங்க, ஒரு பிரச்சனை இல்லாமல் கொடுப்பாங்க. பாருங்கள், எங்கள் AFNA வந்து எவ்வளோ அழகாக வந்து பொறுமையாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக கொடுக்குறா. குளிச்சு முடிச்சாச்சு, அவங்க ஃப்ரெஷ் ஆகிட்டாங்க. ஃப்ரெஷ் ஆனதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ வெள்ளையா, அப்பா சூப்பராக இருக்காளா. அப்படியே பாருங்கள், இப்படி தான் படுப்பாங்க. வயிற்று பக்கத்தை கீழே வச்சு தான் படுப்பாங்க. ஸோ அந்த பக்கம் தான் அழுக்காகும், அதனால் அதை தான் க்ளீனாக வச்சுக்கணும். இது வந்து AFNA க்ளீன் ஆகிட்டா. குளிக்க வச்சிங்களே, ரொம்ப பசிக்குதே, எப்படா சாப்பாடு போடுவீங்கன்னு வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. காலையில் சாப்பாடு கொடுத்தது தான் குளிக்க வச்சுது, அதனால கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பாடு கொடுக்கணும். இவ வந்து சப்னா, இந்த ரெட் பெல் இருக்கே, இவ வந்து சப்னா. ரெண்டு பேரும் குளிச்சு முடித்து ஃப்ரெஷ் ஆகிட்டாங்க. ஃப்ரெஷ் ஆயாச்சுல்ல, நீ இந்த ரெண்டு வாளுங்களுக்கும் என்ன வேலை, அவங்க ரொட்டீன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஒரே விளையாட்டு தான். விளையாட்டுக்கு அப்புறமா தூக்கம். குளிக்க வச்ச அன்னைக்கு ரொம்ப அழகாக நிம்மதியாக தூங்குவாங்க. நல்லா விளையாட்டிட்டு அதுக்கப்புறம் தூக்கம்தான். அவ்வளோதாங்க. இதில் ஏதாவது டவுட்ஸு அல்லது என்கிட்ட ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பூனை வளர்க்குறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye, take care, thank you.